சரிண்ணா.
வாரம் வாரம் பார்ப்போம்ல.
ஓகே. அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ரெண்டு கடாய் சேர்ந்து நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
நாற்பத்தி ஏழாயிரம்.
நாற்பத்தி ஏழாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் நாலு பல்.
வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ரேட்டு அறுபது கிலோக்கு மேலே இருக்கும்.
ஆ, எதுக்கு கொண்டு போறீங்கண்ணா?
மொட்டை போடுறது ஃபங்க்ஷன்.
எங்கே, எந்த ஊருண்ணா?
நம்ம மெய்த்தலம்பட்டி.
மிக்ஸ் நம்ம எங்கண்ணா இருக்கு?
மெய்த்தலம்பட்டி கயத்தாறு தாண்டி போகணும்.
ரேட்டுண்ணே கூடையா குறையவாண்ணா?
ரேட்டு எங்களுக்கு பரவாயில்ல.
ஆ, கறி இடம் இருக்கும்.
நாங்கள் இப்போ இது ஃபங்க்ஷன் வச்சு கறி கடை இருக்கும். நம்ம நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும் போது நமக்கு சரியாக இருக்கலாம்.
ஆ, நல்ல கிடா.
நல்ல கடை.
ஆ ஆ
பல்ல பாருங்க,
ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கும் தோரணையாக இருக்கும்.
ஆ தோரணை. ஆ, ஒன்று நிப்பாட்டினாலே தோரணையாக இருக்கும்.
இப்போ நல்லா இருக்கும்ல பெரிய கடாயினா.
ஆமாம், வா.
இப்போ சின்ன கடாயினா அஞ்சு கடாயினாலும் எடுப்பா இருக்காது.
ஆ ஆமாம், நல்ல ஐட்டம்.
இது ரெண்டு கடாயினாலும் நல்லா அதுக்கு தகுந்த நல்லா பெருங்கடாய் தோரணையாக இருக்குல்ல. ஆ தோரணையாக இருக்குல்ல.
பல்ல பார்க்கணும்னா நல்லா வந்து பல்ல எடுக்கணும்.
அதுக்காக வாங்கியிருக்கு.
ஆ, லாபம்தான்.
நல்ல லாபம்.
ஆ
அது நம்ம சொந்த நம்ம ரொம்ப சொந்தக்காரரு.
ஆ, சாதா ஒப்பத்த முடியாது, வாங்கி கொடுத்தா பேர் இருக்கணும்.
ஆமாம், நம்ம பேர் இருக்கணும்னு சொல்லி வாங்கியிருக்கு.
சரி சரி.
நாளைக்கு என்னைக்கும் இன்னார்ட்ட கடாய் வாங்கணும், நம்ம கொடுத்தோட மதிப்போட கறி நிறையா இருந்துச்சு, கறி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும்.
ஆ, ரெண்டாவது கயத்தாரில் இவ்வளோ உயரம் ஆடு வராது, கிடா வராது.
வராது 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 வராது.
அதனால இங்கே வந்தது அலைச்சல்னாலும் லாபம்தான்.
சரி, நம்ம பொறுப்பில் ஒப்படைச்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி சிறப்பாக நம்ம வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்னு வாங்கியிருக்கு.
ஆ, லாபமாக வாங்கி கொடுத்துருக்கியா?
நல்ல லாபம் வாங்கி கொடுத்தாச்சு.
சரி,
சரி, thanks.
நல்ல கிடாய். என்னண்ணா எங்கே உள்ள கிடாய்ண்ணா இது?
கிடாய் இது சாத்தூர் கிடாய்.
சாத்தூர் கிடாய்.
விருதுநகர் விருதுநகர்
கறி ருசி இருக்கும்.
ஆ ருசி.
ஆ சரி. பாய் எவ்வளோக்கு வாங்கினியா?
இது வந்து தெரியலையே, மச்சான்லாம் வாங்கினாரு.
அப்படியா? குறும்ப குறும்ப கிடா.
பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா
ஆ, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கும் வாங்கியிருக்கிய.
முப்பத்தி நாலு கிலோ.
ஆ, எத்தனை பல்லு கிடாய்ண்ணா?
நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
முப்பதுலாம் இருக்கும்.
முப்பது கிலோ. ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல.
என்ன விசேஷம்ண்ணா?
இது ஆட்டு
ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாய்.
மாப்பிள்ளை கடை.
ஆ ஆ சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. இந்தாங்க. இல்லை அண்ணாச்சி, அதெல்லாம் போயிட்டது அவ்வளோதான். சரி, இல்ல வைக்கல குட்டி எங்கன்னா பார்த்து முடிச்சு. ஆய்
அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு வித்துச்சு?
விற்கல இன்னும்.
அப்படியா?
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க, இருபது ரூபாய்க்கு ரெண்டையும்.
ஆ
அதான் இருபத்தஞ்சாயிரம் கொண்டு சொன்னா சரி இருபத்தி ரெண்டு தாங்கன்னுட்டேன்.
ஆ
ஆ காட்டை கொடுக்கல, நான் போய் போய் இல்லையா? கொடுத்தாச்சு மாமா,
எவ்வளவு
இருபத்தொன்னு கொடுத்தாச்சு, இருபத்தொன்னு கொடுத்தாச்சு, இருபத்தொன்னு அவனுக்கு ரேட்டு கம்மி தான்.
ரேட்டு? ரொம்ப கம்மியாக போயிருக்கு.
அது கட்டு கட்டுங்க, கம்மியாக தான் இருக்கு.
ரேட்டு கம்மியாக தான் போகுதா?
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு விலை கம்மி.
உங்களுக்கு எது கிடைக்குமா?
இல்லை இல்லை, இன்னைக்கு ஒன்றும் விற்கல.
போட்டி தான் இருக்கு.
நான் விலை வந்து கரெக்டான விலை சொல்லுவேன். நம்மகிட்ட நான் இரநூறுவாவோ ஐநூறுவா கிடைச்சா வித்துட்டே இருப்பேன்.
சரி பிடிங்க, நான் சொன்னது
நான் வந்து மாதிரி அப்படி கையில் வைக்க மாட்டேன். சொல்லுங்க.
ஐநூறுவான்னு சொல்லக்கூடாது.
ஐநூறுரூவா சேர்த்து கூட வேங்கப்பா, கொடுங்க, அனைத்து கொடுங்க.
கேட்டது
சரி சரி, அதான் நாலாயிரம்.
எப்பா இப்ப கயிறு இப்ப வேற ஆள்னா ஒரு ஐநூறுரூவா தானு கேட்டுடலாம்.
ஆ சரி, எல்லாரும்
நாலு இரநூறு அதுலேயும் கேட்டேன் என்ன முந்நூறு தானே குறைச்சி.
இல்லடாஜி, அதுக்கு மேலே கேட்டாச்சு.
சரி நாலரை வாங்கி செலவு கூட செலவு கூட
நான் வே உங்கள்கிட்ட வந்து மறிலாம் எல்லாம் எட்டி விலையை சொல் சொல்லுங்க.
நாலரை தான், நாலரை தான் செலவு நீ கொடுத்துரு. அதுக்கு என்ன கூறம் இல்லை. நூறுரூவா கையில,
ஐநூறுரூவா சேர்த்தா பாஞ்சு ரூபா வந்துருங்க.
நூறுரூவா போதும் வைங்க. அப்ப வாங்கணும்ட்டு வாங்குறேன், நான் கேட்டுட்டு போகல.
அதாவது கோயிலுக்கு யார் யாருக்கு எந்த கடை இருக்குமோ அதான் வரும் எடுங்க. சும்மா அதனால
உங்ககிட்ட கேட்டுட்டு போகணும்னு சொல்லல, அதுக்கு தான் சொல்றேன்.
என்ன நீங்கள் கிடாயெல்லாம் கொண்டு போயிட்டேன். அவ்வளோதான். நான் உங்கள்கிட்ட வந்து நானும் தரோம்.
அது நான் அதுல குடிப்பா அது நாலு கட்டு கட்டு வச்சுக்கிற ரூபா கொடுக்குறேன்.
நான் ஐநூறுரூவா பார்க்காங்க.
ஆஹா அம்மாடி முடிஞ்சாச்சு.
சரி கொடுங்க, அவ்வளோதான் இழுத்துட்டு கிடக்கு. பதிமூன்றரை கேட்டு கிடக்கு, பதினாலரைக்கு முடிஞ்சிடல.
அவ்வளவுதான்
கொடுங்க, சந்தோஷமா கோயிலுக்கு.
இல்லைண்ணே, ஐநூறுரூவா பார்க்க நான் பதினஞ்சு ரூபா கேட்டு
இருக்கா முடிச்சாச்சு. வேற என்ன? அதுல நூறுரூவா தரது கொஞ்சம் இதா இருக்கு, கூட ஒரு
அண்ணாச்சி தரவு சொன்னாதீங்க. நம்ம
எவ்வளோண்ணா?
இருபது சொல்லி பதினேழு ஆ முடிச்சிருக்கு.
பதினேழுக்கு முடிச்சிருக்கிய.
இது இது பல்லு ரெண்டு பல்லு கருத்த கடைனாப்புல கூட ஒரு மூணு ரூபா.
எத்தனை பல்லு கிடாயிண்ணா? ஆ கோயிலுக்கா?
ஆ கோயில்.
எங்க கொடையா?
ஆமாம் ஆமாம், இங்கே பாளையங்கோட்டை வெள்ளம் கோயில்.
எந்த ஊருண்ணா? வெள்ளை கோயில்.
ஆமாம், வா வார செவ்வா.
என்னை கூடண்ணா? அப்படியா?
இந்த இன்னைக்கு செவ்வாலா வார செவ்வா.
ஆ ஓ சரி, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், இந்த பார்த்தல எவ்வளோ இழுக்கும் அது நூறு நூறு இரநூறு வரும்.
அங்கே தான் ஒரு நூறு கிடா வெட்டுவீங்களா? ஆ
அவர் அவர் பிடிக்கணும்ல.
ஆ ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டா ஆமாம், இப்போ இப்போ இருக்கிறது பரவாயில்ல.
ஆ, இன்னைக்கு பரவாயில்ல. சரி.
கிடாமரி ரெண்டு கருத்த மாதிரி.
ஆ, எவ்வளோ சொன்னாப்புல?
பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
ரெண்டு கிடா.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினொன்று ஐநூறு கேட்காங்க.
பதினொன்று ஐநூறு. பன்னெண்டாயிரம் வந்தால் கொடுத்துறியா?
ஆ,
செல் நம்பர் சொல்லு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நாற்பத்தஞ்சு பத்தொம்போது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
எங்கேருந்து கொண்டு வந்தாப்புல?
இது தென்காசி.
இந்த மாதிரி கிடா குட்டி தானே வாங்கிடலாம்.
ஆ.
இருக்கட்டும், சந்தோஷமா கொடுங்க. சரி வாங்க போவோம்.
கரெக்டாக பேட்டையை போடுங்க. டிக்கெட் நீங்கள் பேட்டையை போட்டுக்கோங்க. இதுல இன்னும் இது வாங்க மாட்டேன். மனமெல்லாம் கொண்டு வாங்க, விட்டுருங்க. ஆக்குது இல்லை, பேடை ஐம்பது ரூபாய் கொண்டு வர.
ரெண்டு கிடா குட்டியா?
ஒன்று கிடாய், ஒன்று பொம்மரியா.
ஒரு கடை ஒன்று, ஒரு பொ- பொம்மரி ஒன்று.
மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
போட்டுக்கோங்க.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
சம்மதமா?
இது அஹ், ஆறு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
ஆ, ரெண்டு குட்டி ஐயாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு குட்டி ஐயாயிரம் ரூபா.
விலை விலை கம்மியாக இருக்கா?
இருங்க, விட்டு விடு.
வே விலை வந்து கொஞ்சம் அதிகம்தான்.
ஆமா, கம்மியாக இருக்க தான். ஆமா.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
கிடா எவ்வளோ ஒன்று?
ஒரு கிடாயா?
ஆ ஆ
ஒரு கிலோவா? ஒரு கிலோ பதினோராயிரம்.
பதினொன்றாயிரம். பல்லு
பல்லு போடல.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டா பன்னெண்டு கிலோ இருக்கு.
ஒரு கிடா பதினொன்றாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஒம்பது ரூபா கேட்காங்க.
கொடுக்கலையா? பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? செல் நம்பர் சொல்லுங்க. Cell number.
செல் நம்பர் என்ன? எண்பத்தெட்டு எழுபது நாற்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு பதினேழு.
இது நாட்டு கிடா என்ன? இந்த கிடா எவ்வளோண்ணா?
இது இருபத்தி ஒம்போதுண்ணே.
இருபத்தி ஒம்பதாயிரம். பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. சண்டை கிடா.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு ஒரு ஐம்பது கிலோ இருக்குண்ணே.
ஐம்பது கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது.
ஆ,
ஆமாம், கூட ஒரு ஒரு ரூபா வச்சு கேட்டால் கொடுக்கும்.
ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் இருபத்தி ஏழுனா கொடுத்துருவீங்க. இது முட்டு கிடாயா?
எது?
சண்டை கிடாயா?
ஆமாம், சண்டை கடா.
சண்டை கிடா.
ஆமாம் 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 ஆமாம், பந்தயம் வீரர்
போட்டிக்கெல்லாம் போகக்கூடிய கிடா. ஆ, எங்கேருந்து கொண்டு வந்திய?
மதுரை.
மதுரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் தனியா வச்சு வச்சிருக்கேன்.
குட்டி விடு. ஏன் நீ பிடிச்சிக்கிட்டே ஏன் கிடைக்கப்பா? குட்டி விடுப்பா.
எவ்வளவு நான் சொல்லி பார்த்துருக்கேன்.
தட்டாத.
நான் தட்டவே இல்லை.
வேற வேற ஆளுங்க நம்ம விடு.
நான் அது தெரியும், ஆளு தெரியும். அவர் அப்படியே பல்ல பார்த்துட்டு போயிட்டாரு. நீங்களும் பார்த்துக்கிடுங்க அந்த பார்த்து
சரி, வேற யாரும் விரும்பி கேட்கல.
விரும்பி கேட்கலான்னு பிறகு அவ்வளோ அவ்வளோ தோக்க முடியாதுல்ல.
விடு போட்டோம்.
அவ்வளோக்கு இது பண்ண முடியாது. நான் இப்போ கூட கூடல ஐயாயிரம் போகுது.
எவ்வளோ கேட்குறாப்புல?
எது கேள்வி இதுதான் வேலை சொல்லிட்டு இருக்காப்புல, கேட்கல.
இது எவ்வளோ சொல்லுக்காப்புல? என்ன
அது சொல்லாப்புல ஐம்பத்தாயிரம் சொல்லாப்புல.
ரெண்டு கிடா.
ஆமா
ம் நீங்கள் எவ்வளோ கேட்டிய?
இது நாற்பத்தி மூணு ரூபாய் கேட்க.
ம் அவரு வியாபாரி இல்லை.
ஆமா, நாற்பத்தி மூணு ரூபாய் கேட்க. நாற்பத்தஞ்சு ரூபா பிடிச்சிக்கிடுங்கன்றேன்.
சரிண்ணா.
நீங்க அவர் எடுங்க.
ஆ கேமரா ஆகுது.
விட சொல்லுங்க.
ஏ விடுப்பா, வச்சிருக்க விட்டு பாரு, ஒரு ரூபாய் வாங்கிட்டு போ.
இல்லை எனக்கு இல்லை எனக்கு ரொம்ப பணம் போயிடும்.
ஆமா போட்டேன்.
பணம் ரொம்ப போயிடும்.
அதெல்லாம் என்னத்தை போது இந்த மாதிரிகளை இது பள்ளி போய் ஓட்ட விழுந்துட்டு விடு போட்டோம்.
இல்லை,
ஓன்ட்டு அங்க போய் தட்ட மாட்டான். ஓன்ட்ட திருப்பி சொல்லுவேன் போட்டோம்.
நான் கூட ஒரே சொல்லலை. நான் அங்கனே அங்கனே நெருங்கி சொல்லியிருக்கேன்.
சரி போட்டோம்.
எவ்வளவு சொல்லிருங்க. அதுலேயே நான் பணம் போதும் ஐயாயிரம் போதுன்னு வச்சிருக்கேன்.
இதுக்கு மேல வர மாட்டான்ப்பா.
அதுக்கு மேலே வரலன்னா நான் என்ன செய்ய முடியும்?
போட்டோம்.
இல்லை எனக்கு
மரியா விடுப்பா. நீ எந்த பாட்டு
குட்டியான பாருங்க.
குட்டி என்ன பாருங்க, எங்கனாலும் பத்தி அது பார்க்கலாம்.
ஓட்டம் அந்த மாதிரி விடுப்பா. அவனும் போய் பார்க்கணும்ல.
இதுல பார்க்க கிடையாது. இந்த வியாபாரத்துல இது ஆட்டில் போட்டா ஒரு வருஷத்துல பணம் என்னது?
சரி தலைவர் வரணும்.
ஒரு மாசம் கழிச்சுன்னா நான் லட்சத்துக்கு நடப்பேன்.
நம்பர் சொல்லுமா?
சொல்லுங்க சார்.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு முப்பத்தொன்னு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
அண்ணாச்சா கான்டாக்ட் பண்ணலாம். எப்போனாலும் நைட்டு வாங்கி தர ஆளு.
சொல்லுங்க.
விடு.
அது என்ன அப்படி கேட்கா தலையில கேட்க தாய் கேட்க
தலைகள் எல்லாம் ஒண்ணும் கேட்கல. ஆமா ஆமா தலைகள்
ஒரு அடியில காய் சட்டையில அடிமையா? ஏ கிடாய் நல்ல கிடாய்யா. ஓ அப்போ உங்க பிரியம்.
நான் யாருக்குமே
விடு மரியா.
நம்ம சொன்னா தீந்துரும், அவ்வளவுதான்.
சொல்லிட்டேன்.
ஏ விடுக்குமா நீ மரியா?
ஒரு அடியில அடியும், நான் சொன்னது அடியும். சார் அப்படி விடக்கூடாது.
தட்டாத மரியா விடு.
அதுக்காக
ஏ மரியா விடுன்னா விடு. நான் சொன்னேன்
எவ்வளோ விலை
போட்டோம் போட்டுப்பா. அதுக்கு மேல வர முடிக்கா விடுங்க மாதிரி.
ஆ
யாருக்குனே நான் துட்டு இல்லை நிறைய போதும்னு சொல்லியிருக்கேன்.
இங்க பாரு, உள்ள கொண்டு போய் அவன் சொல்லுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டு ஆட்டோட கலவை ஒரு மாதம் கழிச்சு தான் பிடிக்கலாம்.
அது பால் பத்து நாள் மேயுது.
விட்டுட்டு அவ்வளவுதான்.
ஏ விடுப்பா.
ஏன்னா நடந்து விட விட இல்லை.
சட்டத்துக்கு ஆக மாட்டேன். யாருக்குமே அஞ்சு ரூபா போகுது.
அப்பவுமே ஐயாயிரம் போகும்.
ஏ விடுங்க உள்ள விடு.
ஐயோ கூட வரையா போகுது.
குட்டி விடு கொஞ்சம் வேண்டாம்.
விட்டாதான் அது கிடாய விட்டாத
பத்தி பாருங்க, எங்கனாலும் பத்தி பாருங்க.
ஆறாயிரம் ரூபாய் போக்கு. எனக்கு என்ன செய்ய முடியும்? ஆறாயிரம் ரூபாய் போக்கு.
இந்த கடையெல்லாம் போகாது. நீ வாங்கவே நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிச்சிருக்கு.
பத்தி பாருங்க. ஆ
சொல்லிருங்க, விலையை சொல்லிருங்க பிறகு.
விலையை சொல்லி சொல்லிடுங்க.
முப்பத்தஞ்சாயிரம் கேட்டாரு.
விடு சொல்ல மரியா.
இல்லை இல்லை ஆள விடணும்.
பேசக்கூடாது. மரியா
கொண்டா கொண்டா கொண்டா.
நானும் தோங்க அவன்
சரிதான். நான் எனக்கு ரொம்ப பணம் போகுது. இது முந்தி ஆகாது.
என்ன பண்ண போறீங்க? விடு.
ஆ
தட்டாத.
தட்டுதுல ஆகாது, தட்டைக்கலாம் இல்லை.
ஏன் ஏன்பா இப்படி இருக்கிறியா?
நான் வாங்குறேன், வாங்கிட்டு தான் தந்திருப்போம்.
விடுப்பா மரியா, நீ என்னப்பா போட்டு ஐநூறு ரூபா பாத்துக்கிட்டு தெரியாதா?
ஐநூறுவாயா
முப்பத்தி நாலு சொன்னாலுமே நிற்காது.
விற்காது பிறன.
அதனால் என்ன போதும், முப்பத்தஞ்சு ரூபா அடிங்க. அதனால கிராட்டி இந்த பக்கம் விட்டுருங்க, அவ்வளோதான். போங்க, தாராளம் மட்டும் பாருங்க.
பாய், இது ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ஐம்பது அறுபத்தஞ்சு கிலோ இருக்கு.
ஒரு கிடா அறுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு.
ஆ ஆமா, ரெண்டு கிடாயும் நூத்தி முப்பதுல இருக்கு ஐயா உயிரோட.
ஆ ம்
ரெண்டும் நூத்தி முப்பதுல இருக்கு. ரெண்டையும் நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கேட்காங்க. ஐம்பது ஐம்பது ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாம். Cell number cell number
ஆ எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது முப்பத்தி ஏழு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஃபோன் அடிச்சுக்கலாம், எப்போனாலும் ஃபோன் அடிக்கலாம்.
எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு பாருங்க.
நீர் பொருத்தமா கேளுவோம்.
மதிப்பு இல்லாம இல்லைன்னா எப்படியா கேட்பான்?
கிடா எவ்வளோ பாய்?
இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
அது கேளுங்க, வெயிட் என்ன கேளுங்க.
இதை வந்துட்டு வெயிட் மதிச்சு கேட்க முடியாது. இது கெடாயோட அமைப்பு எப்படி இருக்கோ அதை வச்சு தான் கேட்கணும்.
அழகு.
ஆஹ் அதோட அமைப்பு, அதோட கலர் எப்படி இருக்கு, அதை வச்சு தான் நம்ம மதிப்பீடு பண்ண முடியும்.
ஆ சரி,
வெயிட்டை வச்சுட்டு கறிக்கடைக்கு வாங்கக்கூடியது, ஆஹ் கறிக்கடைக்காரன் வாங்குறது அது இன்னைக்கு வியாபாரத்துக்குன்னு வாங்கி வாங்கி கொண்டு போறாங்கல்ல, அதுக்கு வந்துட்டு வெயிட்டை வச்சு கணக்கு பண்ணி வாங்குவாங்க.
அது முன்ன பின்ன இருக்கும். ஆனால் சந்தையில் அது அது அழகு பார்க்க மாட்டாங்க.
இது அமைப்புக்காண்டி தான், அதனால வெயிட்டை வச்சு பார்க்கணும்.
ஆ கருத்த கிடா எவ்வளவு?
கரெக்டாக ஐம்பதாயிரம்.
ஐம்பதனாயிரம். எத்தனை பல்லு?
நாலு
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
எயிட்டு அறுபது கிலோ இருக்கும்.
அறுபது கிலோ. ஐம்பதாயிரம். எவ்வளோன்னா கொடுப்பியா?
நாற்பது ரூபான்னா
நாற்பதாயிரம். ஃபைனல் ரேட் நாற்பதாயிரம்னா கொடுத்துருவியா? கோயில் கிடாயா?
ஆமாம்.
அதான் கொடுத்துட்டு மறுபடியும் பிடிக்கிட்டு ஒன்றும் கிடா வேணுமா?
அது எவ்வளோண்ணா கிடா?
அது பதினேழு ரூபா சொன்னேன்.
ஆ
பதிமூணு ரூபா பதினாலு ரூபா வரைக்கும் கேட்காவ.
ஆ பதினஞ்சு வந்தால் கொடுத்துருவியா?
பாஞ்சு வந்துன்னா கொடுப்பேன்.
ரெண்டு பல் கிடாவா?
ஆ ரெண்டு பேர் தான் இப்போ தான் விழுந்திருக்கு முளைக்கி.
ஆ வெயிட்டு?
வெயிட்டு பதினேழு கிலோ இருக்கும், பதினாறு கிலோ இருக்கும்.
ஆ சரி சரி சரி.
கிடா.
ஆ, இது நாட்டுக்கிடா.
பல்லு
பல்லு நாலு.
ஆ, வெயிட்டு
வெயிட்டு இருபது ஒரு கிலோ, இருபத்தோரு கிலோ இருக்கும்.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க?
பத்தொம்போதாயிரம் ரூபா தான் சொன்னேன்.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுத்துறியா?
பதினேழு ரூபா இருந்தால் கொடுப்பேன்.
பதினேழாயிரம். வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் டல்லு தான், எல்லாம் விற்காம நிற்கி. எல்லாம் நல்லா விற்க, விற்பனை இல்லை.
அடுத்த கிடா
மொத்தம் இருபத்தி நாலு ரூபா தானே.
இருபத்தி நாலாயிரம். ரெண்டு பல்லு. ரேட்டுண்ணா?
வெயிட்டு இரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ, ஃபைனல் ரேட்டு.
ஃபைனல் ரேட்டா? ஃபைனல் ரேட்டு நம்ம கேட்க கொடுக்கலையா?
அவர் அந்த இதுலயே தான் நிக்காரு. நூறு ரூபா தான்
நூறுரூவா தான் வந்துக்கிட்டோம். போயிட்டு வா.
நீ வாடு பிடிச்சிட்டு
நூறு ரூபாய்க்கு கிடைக்கலையா?
அறுபத்தொம்பது ரூபாய்க்கு சரிட்டு அப்புறம் கடைசியில் ரூபா கொடுத்தா ஏழாயிரம் கொடு ஏழாயிரம் கொடுன்னு சொல்றாரு.
நூறுரூவா வேணும், எல்லாம் அள்ளிக்கிட்டோம்.
டேய், இவ்வளவு கெட்டியா இருக்காரு மனுஷன்.
ஏன் எட்டு ரூபாய்க்கு ஏழரைக்கு எடுத்ததுயா?
ஐநூறுரூவா நட்டா பையனுக்காலையா? யோசனை யோசிக்க விற்கலாம் விற்கல யோசிக்க.
ஏழரைக்கு எடுத்தது சார். நீங்க என்ன சார் நீங்க சார் ரெட்டியார் ஏழு ஐநூறுக்கு எடுத்தது.
இல்ல.
நல்லா இருப்பேன்.
அண்ணா, எவ்வளோக்கு வாங்கினீங்க ஆடு?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறு.
நல்லா
இது வளர்க்கவா?
எடுத்தையாப்பா ஐநூறு ரூபா போல தள்ளி வைக்கியா?
அறுப்புக்கு வழக்காகாது, பல்லு இல்லை.
ஆமா,
ஏழரை எடுத்து ஐநூறு ரூபா தள்ளி வைக்குது.
ஆ,
ஆடை அறுத்து வித்தா ஆறாயிரம் ரூபாய்க்கு முதலாக.
அப்படியா? கறி எவ்வளவு கிலோ?
யாராவது வளர்ப்புக்காரா கேட்டு வந்தா கூட இவங்களை கொடுத்த காட்டி இன்னொரு ஐநூறாயிரம் சேர்த்து விற்கும்.
கறி கிலோ எவ்வளவு? அப்படியா? கறி கிலோ எவ்வளவு வைக்க?
கறி கிலோ அறநூறுவா எலும்பு கறிங்க.
அப்படியா?
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்ல.
இது ரெண்டு பல் கிடாயி, நாலு பல்லு கிடாயி.
நாலு பல்லு கிடாய்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு முப்பது வரும்.
முப்பது கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தி ரூபா சொன்னேன். விலையெல்லாம் குறைச்சி தான் சொன்னேன், கூடலாம் சொல்லலை. இழுவை இல்லை.
வைக்கல. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருபது ரூபாய் கேட்குறாங்க.
கொடுக்கல, கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படியா
இருபத்தஞ்சி ரூபா வந்தால் தான் கொடுப்பியா?
இருபத்தி மூணு ரெண்டுனா கொடுப்பேன்.
இருபத்தி மூணு, இருபத்தி மூணாயிரம் ஃபைனல் ரேட்.
ஆமாம்,
அது பதினாலாயிரம்
கிடா கொடுமா, கிடா பெருங்கடா இல்லை,
ஆ, பெரிய கடை.
பதினாலாயிரம் சொல்லி பதினஞ்சு.
விலை இல்லையா இன்னைக்கு?
விலை இல்லை.
வியாபாரம்
சி கிடா அப்படியே கிடக்கும்.
கூட்டம் இருக்கு, கூட்டமாக இருக்கு.
ஆ, கூட்டம் இருந்து என்ன செய்ய, வாங்கணும்ல. இழுப்பு இல்லை, கடைக்காரர்களுக்கு வெட்டு கிடையாது.
Joy TV, Joy channel.
தெரியும், நல்லா தெரியும், நல்லா போட்டுவாரு. ரெண்டு என்ன நினைக்கு
ரெண்டு இருபது ரூபா சொன்னோம்ண்ணே.
அது இருபதாயிரம் சொல்லுவாரு. எப்படி நான் கசாப்பு கடை கட்டாத நினைக்கு.
கிடா கிடாவா?
ஒரு கிடாய் ஒரு ஆடு.
ஒன்று கிடாய் ஒன்று ஆடு.
ஆ
கிடா வேணுன்னா எட்டாயிரம் கொடுக்கலாம்.
ஆ
அவர் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்லுவார்.
ஆ
ஆமாம்,
என்ன ஒரே சொல்லுவார். அதனால பார்க்க முடியாது.
ஆ
கொஞ்சம் முந்தைய கூட பொம்பளை பிள்ளைய காலேஜ் பிள்ளைல ஒரு முப்பது பிள்ளைல உள்ள விட்டாங்களா?
படிக்க படிக்க ஏன் இந்த விலையை கேளுங்க.
அதான் நான் சொன்ன மாதிரி கேட்கலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
எங்களுக்கு டவுன் பக்கம் திருவேங்கடநாதபுரம்.
திருவேங்கடநாதம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அங்கேருந்து வர்றாரு.
ரெண்டு இருபதாயிரம் சொன்னோம்.
ஆ
அவங்க பதினேழாயிரத்துக்கு கேட்டுட்டு இருக்காங்க.
நிற்கிது.
ஆமாம், பதினேழாயிரத்துக்கு இருக்காங்க. நாங்கள் இருபதாயிரம்.
அது கட்டாதுன்னு கொடுக்க மாட்டேங்காங்க, அவ்வளோதான்.
ஒரு ஆடு ஒரு கிடாயும் எனக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
சாவிங்களா?
நாசமா போயிருந்தாங்க. குட்டி வேணா எடுத்துக்கிடுங்க.
குட்டி ரெண்டாயிரம் ஒரு குட்டி.
ஆ குட்டி ரெண்டாயிரம். ஆமா ரெண்டாயிரம் குறைச்சு. ஏன்னா வீடியோல போடணும்னா போடாம இருக்கும். குட்டி ரெண்டாயிரம் தான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குட்டி தந்துருவேன் கேட்டா. செத்தாச்சு, ரெண்டு வாரம் பொழிச்சாச்சு, நீ செத்தாச்சு. ரெண்டாயிரம் ரூபா தான் குட்டி.
ரெண்டாயிரம் ரூபா குட்டி.
ஆமா
கிடா குட்டியா?
ஆமா, பூரா கடா குட்டி தான்.
ஆ ஆ
காட்டுல வாங்க முடியாது. நாங்க தாரோம் ஆயிரம் ரூபாய் தள்ளுபடியில தந்துகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் ரூபா.
தள்ளுபடியில் ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ரெண்டாயிரம் ரூபா. பன்னம்பாறை பன்னம்பாறை குட்டி, பன்னம்பாறை பன்னம்பாறை.
எத்தனை மாதம் குட்டினா இது? ஆ.
ஆமா ரெண்டாயிரம் ரூபா தான் ஐயா. குட்டி எப்படி இருக்கு? காட்டுல ஆட்டுக்காரன் தரமுன்னா நான் தாரேன். ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கி அவ்வளவு பேர் வாங்க போறாங்க. ஏன்னா ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, ஆம்பளை தாரோம். சாப்பிடுங்க. ஒரு தரவாயில்ல ரெண்டாயிரம் தான். ஓடிட்டு வெட்டி கூட வெட்டி ரெண்டாயிரம்.